காலையில் வாக்கிங் போகலான்னு கிளம்பி போயிட்டுருக்கேன். இந்த பசுமாடு நேற்று நைட்லேருந்து இதிலே படுத்தே இருக்குது. குட்டி விட போகுதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் போய் பார்த்தா குட்டி விட்டுருக்குதுங்க. ஒரு குட்டி மட்டும் தான் விட்டுருக்குது இப்போதைக்கு. இன்னொரு குட்டி விடுமான்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். மழை பெஞ்சு ஈரத்தில் படுத்து கிடக்குது. தண்ணி ஃபுல்லாக ரொம்ப ஈரமாக இருக்குது. மாட்டு ஓனர் என்ன தான் செய்கிறாங்களோ தெரியல. குட்டி விடுற மாதிரி இருக்கிற மாடெல்லாம் வெளியே அனுப்பவே மாட்டாங்க. யாரும் இன்னும் மாட்டை தேடி வரல. யாரோ பாவம் பார்த்து முருங்கைக்கீரை எடுத்து போட்டிருக்காங்க. இது முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிடாது, குப்பையை சாப்பிட்ற மாடு. பேப்பரு, கேரி பேக்கு எதையாவது போட்டால் நல்லா சாப்பிடும். அட கடவுளே, மணி 3 மணி ஆகுதுங்க மதியானம். இந்த மாடு வந்து எதையுமே சாப்பிடாம வெயிலில் கண்ணுக்குட்டியை நக்கி விட்டுக்கிட்டே நிற்கிது. குட்டி விட்ட டயர்டில் அதனால் எந்திரிச்சு நிற்க கூட முடியல. பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு அக்கா வந்து தண்ணி வைக்க வந்தாங்க. வைக்க வந்தவங்களெல்லாம் மாடு விரட்டி விரட்டி முட்டை போகுது. கண்ணுக்குட்டி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு முட்டுற மாதிரி தலையை கொண்டுட்டு போச்சு. அவங்களும் ஓடி போயிட்டாங்க. எதுவுமே சாப்பிடாம இருக்குதுங்க. என்னாலையும் எதுவும் ஃபுட்டு கொடுக்க முடியல. மாட்டு ஓனர் எப்போ தான் வருவாங்கன்னே தெரியலங்க. பாவம் மாடு, நைட்டுக்குள்ளேயாவது வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களான்னு பார்ப்போம்.